நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை நம்பினவர்களை தேவன் உயர்த்தி இருக்கிறார். உங்களாலேயும் ஆபிரகாமை போல, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை போல, மோசேயை போல நீங்கள் இப்பொழுது என்ன சூழ்நிலையில இருக்கிறீர்கள்? நம்ப முடியாத சூழ்நிலையில இருக்கிறீர்கள். ஆனால் உங்களாலே நம்ப முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் அவர்களை தேவனால் உயர்த்த முடிந்தது? ஏன் அவர்களை தேவனால் பயன்படுத்த முடிந்தது? ஏன் தேவன் அவர்களை கொண்டு வேத புஸ்தகத்தை எழுத முடிந்தது? சத்தியத்தை சரியாக அறிந்து உலகத்தை உலுக்கும்படியாக தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி நீங்கள் வாழுவோம், வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற இந்த சீரிஸ், இந்த ஜாஸ் மினிஸ்ட்ரியுடைய செய்திகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் கேட்கிறவர்களாக மாத்திரம் இருக்கக்கூடாது. நான் சொல்லுகிறபடியே நீங்கள் அட்டெம்ப்ட் பண்ணுங்க. கல்லறை மேலே கையை வச்சு பேசுங்க. கல்லறை தோட்டத்தை பார்த்து பேசுங்கள். பாடையின் மேலே கை வைத்து பேசுங்க. ஃப்ரீசர் பாக்ஸ் மேலே கை வைத்து பேசுங்க. நம்முடைய தலைமுறையிலே நம்முடைய பூமியை கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படும்படியாக தேவன் உங்களை நம்பி இருக்கிறார். அதை நீங்கள் அவரை ஏமாற்ற மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. 79வது அவருடைய அனந்த ஞானம். ஏன் அவர்களை தேவனால் உயர்த்த முடிந்தது? தேவன் அவருடைய அனந்த ஞானத்தின்படி வேதத்தில் பலரை பயன்படுத்தி உயர்த்தி இருக்கிறார். They have been promoted to a higher level beyond human understanding. ஏன் அவர்களை தேவனால் உயர்த்த முடிந்தது? பலரை தேவனால் ஏன் உயர்த்த முடியவில்லை? காரணம் பாருங்க. நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை நம்பினவர்களை தேவன் உயர்த்தி இருக்கிறார். நான் திரும்ப சொல்லட்டுமா? நம்பவே முடியாதுங்க. 7 மடங்கு உயர்த்தப்பட்ட அக்னி ஜுவாலைக்குள்ள ஒருத்தனை தூக்கி போட்டா பஸ்பமாயிருவான். தூக்கி போட்டவர்களையே பஸ்பமாக்கிட்டுன்னு எழுதியிருக்கு. ஆனால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இவங்க நம்ப முடியாத சூழ்நிலையிலே தேவனை நம்பினார்கள். ரைட், திரும்ப அதை வாசிக்கட்டுமா? நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை நம்பினவர்களை தேவன் உச்சாணியில கொண்டு உட்கார வச்சுட்டாருங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் பாருங்க. சில உதாரணங்களை பார்க்கும் பொழுது நீங்க மறுக்கவே முடியாது. ஏனென்றால் நமக்கு வேதாகம உதாரணங்கள் தான் முதலாவது.
யாரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம்? ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளுமா? ஆபிரகாம் நல்லவனும் கிடையாதுங்க, கீழ்ப்படிந்தவனும் கிடையாது. தேவன் அவனுக்கு 100 ஆலோசனை சொல்லியிருந்தாருன்னா ஒரு 25-30 ஆலோசனை தான் கீழ்ப்படிஞ்சாங்க. அநேக காரியங்களிலே தேவனுக்கு அவன் கீழ்ப்படியவில்லை. ஆதியாகமம் 12வது அதிகாரத்துல முதல் வசனத்துல சொல்றார், எப்பா நீ இங்கிருந்து புறப்படணும், அதுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டான். சொந்தக்காரங்க யாரையும் கூட்டிட்டு வரக்கூடாது, அதற்கு கீழ்ப்படியவில்லை. ரைட்? மூன்றாவது என்ன சொல்றாரு? ஒரு குண்டூசி கூட கொண்டு வரக்கூடாதுங்கிறாரு. நாலாவது வசனத்துல பாருங்க, லோத்தை கூட்டிட்டு வந்துட்டு கீழ்ப்படியாம போயிட்டான். அவன் சவதரித்து வைத்த பொருட்களை மாத்திரமல்ல, வேலைக்காரர்கள் வேலைக்காரியெல்லாம் கூட்டு வந்து கீழ்ப்படியாம போயிட்டான். நீ வேண்டாம் என்று சொல்லவில்லை. He was not rejected. கீழ்ப்படிந்தவர்களை மாத்திரம்தான் தேவனால் பயன்படுத்த முடியும் என்றால் உலகத்தில் உள்ள ஒருத்தரையும் பயன்படுத்த முடியாது. <laughs> கீழ்ப்படிந்தவர்கள், நல்லவர்கள், ஒழுக்கமானவர்களைத்தான் தேவனால் பயன்படுத்த முடியும் என்றால் not even one. நான் சொல்லலப்பா, பவுல் சொல்லல, இயேசுவே சொல்லிட்டாரு, நல்லவன் ஒருவனும் இல்லைன்ட்டாரு. <laughs> ரைட்? நீங்க ஏன் இன்னும் எழும்ப மாட்டீங்க தெரியுமா? அங்கிள் நீங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆட்கள். தப்பு மகனே தப்பு. நீ நினைக்கிறாள்ல நான் எந்த அளவுக்கு பெரியவனா இருக்கிறேன் என்று நீ நினைக்கிறாயோ அதை போல நீனும் பெரியவனாக இருக்கிறாய். அந்த நாலேஜ் தான் உங்களுக்கு தேவை. ஊழியர்கள் சொல்லித்தர மாட்டேங்காங்க, நாங்கெல்லாம் சூப்பர்மேன்ங்கிறாங்க. இல்லைங்க, எல்லாருமே சூப்பர்மேன் தாங்க. நீங்கள் சூப்பர்மேன் மாத்திரம் இல்ல, நான் தைரியமா சொல்லுவேன், இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். சோ நீங்கள் சூப்பர்மேனா தான் இருக்கிறீர்கள். ஓகே, ஆபிரகாமுடைய லைஃபுக்குள்ள வாங்க, சரியா? அநேக அவன் செஞ்ச அக்கிரமத்தை சொல்லட்டுமா? தன்னுடைய சொந்த மனைவியையே கூட்டி கொடுக்குறாங்க ஒரு ராஜாவுக்கு. டே என்னடா இப்படி பச்சை துரோகம் பண்றா, சாரால நான் தானடா உனக்கு கொடுத்த, இப்படி துரோகம் பண்ணிட்டியே போ அப்படின்னு சொல்லலைங்க. ரைட்டா இல்லையா? ஹல்லேலூயா. அவன் என்ன பொறுமைசாலியா? ஆண்டவர் சொல்லிட்டாரு, சாராள் மூலமாக உன்னிடத்திலிருந்து சந்ததியை தோன்றும் என்று சொன்னாரு. அவன் கீழ்ப்படிஞ்சானா? வேலைக்காரிட்ட போனான். அப்போ அருமையானவர்களே, ஆனாலும் அவனிடத்துல ஒரு கேரக்டர் இருந்தது. எதனாலே இவ்வளவு குறைவுகளின் மத்தியிலும் ஆபிரகாமை ஆசீர்வாதங்களினால் அலங்கரிக்க முடிந்தது என்றால், நம்ப முடியாத சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையை நம்புனாங்க. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். ரோமர் 4வது அதிகாரம் 18-லிருந்து 21வது வசனம் வரை. The book of Romans chapter 4 verses from 18.
உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். எதை? சொல்லப்பட்டதை. தேவன் ஆதியாகமம் 12:2 சொன்னதை நம்புறான். 19வது வசனம், அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படலைங்க. சான்ஸே கிடையாதுங்க. சரீரம் செத்து போச்சு, கர்ப்பப்பையும் செத்து போச்சுங்க. சூப்பர் நேச்சுரல் சைல்டு அவன் பிலீவ் பண்ணாங்க. ஏன் அதான் மேட்ரு. ஏன் நம்ப முடியாத சூழ்நிலையிலும் அவருடைய வார்த்தை சொல்லப்பட்டபடியே உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று தேவன் சொன்னார, அதை நம்பிட்டான்ப்பா. இன்னைக்கு செய்தியின் தலைப்பு என்ன? ஏன் அவர்களை தேவனால் உயர்த்த முடிந்தது என்றால், நம்ப முடியாத சூழ்நிலையிலும் ஆபிரகாம் தேவனை நம்பினான், அவருடைய வார்த்தையை நம்பினான். இரண்டாவது பாருங்களேன், ஏன் மோசேயை தேவனால் ஆசீர்வதிக்க முடிந்தது? ஏன் மோசேயை பயன்படுத்த முடிந்தது? ஏன் மோசேயை பெருமைப்படுத்த முடிஞ்சது தெரியுமா? அவனும் நம்ப முடியாத சூழ்நிலையில தேவனை நம்புகிறான் பாருங்கள். நான் அதை உங்களுக்கு வாசிக்கவா? The book of Exodus chapter 14 verses 13 and 14 I shall read. யாத்திராகமம் 14வது அதிகாரம் 13 மற்றும் 14வது வசனத்துல அவன் என்ன சொல்றான் பாருங்க. நம்ப முடியாத சூழ்நிலையில எதை சொல்லுகிறான் பாருங்கள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். 14வது வசனம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லி நம்ப முடியாத சூழ்நிலையில, அது என்ன சூழ்நிலை? பின்னால பார்வோனுடைய சேனைங்க, குதிரைப்படை, காலாட்படை, யானைப்படை, முன்னால செங்கடல், ரெண்டு பக்கம் பெரிய மலை, மத்தியில மாட்டிக்கொண்டார்கள். ரைட்? என்ன முழங்குறான்? இன்று கண்ட எகிப்தியனை நீங்கள் காண போறதில்லை. எப்படிங்க முடிஞ்சது? இதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களாலேயும் ஆபிரகாமை போல, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை போல, மோசேயை போல நீங்கள் இப்பொழுது என்ன சூழ்நிலையில இருக்கிறீர்கள்? நம்ப முடியாத சூழ்நிலையில இருக்கிறீர்கள். ஆனால் உங்களாலே நம்ப முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டே கேட்டுக்கிறீங்க.
தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்லது தேவனால் உயர்த்தப்பட்டவர்கள் அல்லது தேவனால் பயன்படுத்தப்படுகிறவர்கள். இன்னொரு கூட்டம் தேவனால் பயன்படுத்த முடியாதவர்கள். தேவனுடைய ரெண்டு பேரும் தேவனுடைய ஜனங்கள் தான், விசுவாசிகள் தான். தேவன் நல்லவர் என்று ருசி பார்க்காதவர்கள், சப்பையா வாழ்றவங்க. ஒரே ஒரு வித்தியாசம்தான், நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை நம்பினாங்க. தேவன் அவர்களை தூக்கிட்டாரு. What is faith? விசுவாசம் என்னதுங்க ஐயா? நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தையை நம்புவதானங்க விசுவாசம். அதை நீ பெற்றுக்கொள்ளவில்லையா? நீ பரிபூரணமாய் பெற்றுக்கொண்டு உள்ளாய். பவுல் சொல்றாரு 2 பேதுரு 1:1 வாசிக்கவா உங்களுக்கு? 2 பேதுரு 1:1 முக்கியமான வசனம். நம்முடைய தேவனும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய நீதியால் எங்களை போல அருமையான விசுவாசத்தை பெற்றிருக்கிறீர்கள். செத்தவங்களை எழுப்புறான், தபித்தாளை எழுப்புறான், நிழல் பட்டு சுகமாது, தண்ணீர்ல நடக்கிறான். அவன் சொல்றான், என்னை போல நீங்களும் விசுவாசத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்களப்பா. எப்பா உங்களுக்கு விசுவாச குறைச்சலும் இல்லை, சூப்பர் நேச்சுரல் பவர் குறைச்சலும் இல்லை, அறிவு தான் குறைஞ்சிருக்கு. அது பேதுருவால முடியும். அவன் நல்லவனா, ஒழுக்கமானவனா? கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளில் உங்கள் கண்களில் இருக்கிற செதில்களை எல்லாம் கீழே விழ பண்ணுகிறார். நீங்கள் பேதுரு செய்ததை விட பெரிய கிரியைகளை அல்ல, இயேசு கிறிஸ்து செய்தவைகளுடைய பெரிய கிரியைகளை செய்வீர்கள். ஏனென்றால் நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்மை அழைத்த நம்முடைய பரம தகப்பனுடைய வார்த்தையை நீங்கள் நம்புவீர்கள் என்று நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. See, இப்படி மோசேக்கு யுத்தம் செய்து பழக்கம் அல்ல, இஸ்ரவேலர்களுக்கும் யுத்தம் செய்து பழக்கம் அல்ல, அடி கொடுத்து பழக்கம் அல்ல, அடி வாங்கி தான் பழக்கம். அப்பொழுது மோசே விசுவாசிக்கிறான் பாருங்க. தேவனால் அவனை உயர்த்த முடிந்தது. தேவனால் அவனை கொண்டு வேதத்தில் 5 புஸ்தகங்களை எழுத முடிந்தது. தேவனால் செங்கடலை பிளக்க முடிந்தது. ஐயா, நீ இல்லாமல் தேவனால் உலகத்தில் அற்புதம் செய்ய முடியாது. எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க வேதம் முழுவதும் வாசிங்க. இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்து பூமியில அற்புதம் செய்தார். ரைட்? பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் பாருங்க, மனிதர்கள் மூலமாக தான் தேவன் உலகத்தில் அற்புதம் செய்திருக்கிறார், ஜனங்களை வாழ வைத்திருக்கிறார், பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறார். எனவே என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட் என்னன்னா, இப்பொழுது நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தைகளை உங்களால நம்ப முடியும். அதற்கு நீங்க என்ன செய்யணும்? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு 10 கோடி ரூபா கடன் இருக்கா? அல்லது உன் பிள்ளைக்கு 10 கோடி ரூபா கடன் இருக்கா?
வார்த்தையை உன்னால நம்ப முடியும். எந்த வார்த்தையை? நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்கிற வார்த்தையை உன்னால நம்ப முடியும். 2 கொரிந்தியர் 8:9, நம்மை ஐஸ்வர்யவனாக்க அவர் தரித்திரரானார். இந்த வார்த்தையை உன்னால நம்ப முடியும். இதை நீ நம்பிட்டேன்னா உன்னுடைய 10 கோடி ரூபா கடனும் பஞ்சா பறந்துருமா இல்லையா? ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. ஹalleluya. யோசுவாவை பாருங்கங்க, நம்ப முடியாத சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையை நம்புறான். தேவன் என்ன சொன்னாரு? எப்பா, மோசையோட கூட இருந்தது போல நானும் உன் கூட இருப்பேன். அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஒருவனும் உனக்கு ஏத்து நிற்க முடியாது. அதை நம்பிட்டாங்க. எப்ப நம்புறான்? நம்ப முடியாத சூழ்நிலையில நம்புறான். அது என்ன நம்ப முடியாத சூழ்நிலை? வனாந்தரம், ராட்சதர்கள். ரைட்? ஆஃப்டர் 2 மில்லியன், 20 லட்சத்துல 19,99,998 பேரும் காலேபையும் யோசுவாவையும் கல்லறிந்து கொல்ல கல்லை எடுத்துட்டாங்கங்க. தலைவர் என்ன சொன்னாரு? டேய், நாமல்ல, அவர்கள் தாண்டா வெட்டுக்கிளி, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். எப்படிங்க நம்ப முடிஞ்சது? ராட்சதர்களா? 100க்கு 100 உண்மை, ராட்சதர்கள். ரைட்? ஆனா நம்ப முடியாத சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையை யோசுவாவாலே நம்ப முடிந்தால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு மிகவும் மிகவும் பிரியமான தேவர்களே, உங்களால நம்ப முடியும். அந்த நம்பிக்கையை குழி தோண்டி புதைக்கிற பிரசங்கம் 90% இருக்கு. அதை நீ ஐடென்டிஃபை பண்ணிட்டேன்னா வாழ்ந்துருவா, ஜெயித்துருவா. 10 கோடியில 10,000 கோடி கடனையை நீ மேற்கொள்வாய். அருமையான தேவர்களே, ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. Hallelujah. Thank you master. பாருங்க, புதிய ஏற்பாட்டில் தான் என்ன சொல்றாரு? அங்கே மார்க் 11:23 மலையை பார்த்து பேசினாலும் அது மறைஞ்சு போகுங்கிறாருங்க. இவன் யாத்ராகம புஸ்தகத்துல இருங்க, இரண்டாவது புஸ்தகத்துல தூள் கலப்புறம் பாருங்க. சூரியனை இங்க நில்லு, சந்திரனை இங்க நில்லுங்க. அப்போ நான் என்னுடைய நாவிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை, தெய்வீக வல்லமை இருக்கிறது என்று நம்ப முடியாத சூழ்நிலையிலே யாத்ராகம புஸ்தகத்திலே யோசுவாவாலே நம்ப முடிந்தது என்றால், ஹalleluya. Oh, thank you master. தாவீது எடுக்குங்க. இன்னைக்கு தலைப்பு என்ன?
ஏன் அவர்களை தேவனால் உயர்த்த முடிந்தது, அல்லது ஏன் தேவனால் அவர்களை பயன்படுத்த முடிந்தது? ஆரம்பத்தில் சொன்னேன், உங்களை விட எந்த விதத்திலும் சிறந்தவர்கள் கிடையாது, எந்த விதத்திலும் சிறந்தவர்கள் கிடையாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, அது ஆபிரகாமாக இருக்கட்டும், உன்னை விட சிறந்தவன் கிடையாது. மோசையாக இருக்கட்டும், உன்னை விட சிறந்தவன் கிடையாது. யோசுவாவாக இருக்கட்டும், உன்னை விட சிறந்தவன் கிடையாது. டேவிட், யோனத்தான், யோசேப்பு, யாக்கோபு, no one can come closer to you. ஒருவர் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒருவர் கூட உன் பக்கத்துல என் பக்கத்துல வர முடியாதுப்பா. எப்பா சொன்னவர் இயேசு கிறிஸ்துப்பா. மத்தேயு 11:11 என்ன சொல்றாரு? ஸ்திரீகளிடத்திலே பிறந்ததிலே டாப்பு வந்து யாரு? யோவான் ஸ்நானகன். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்திருக்கிற புதிய ஏற்பாட்டில் ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஜனமே, நீ இப்பொழுதே தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்து விட்டதுனால நீ தான் டாப்புன்ட்டாருப்பா. எனக்கு இப்படிப்பட்ட ஜீவ வசனம் தான்ப்பா என் கண்ணுக்கு தெரியுது. நான் என்ன செய்ய? மரண வசனம் நான் கிட்டே போறதில்லை. அவர் கோபக்கார கடவுளு, எரிச்சல் உள்ளதே, என்னால தாங்க முடியாதுப்பா. நான் தேவனுக்காக எழுந்து பிரகாசிக்கணும். என்னுடைய விசுவாசமாகிய கப்பலை ஸ்கிராட்ச் பண்ற வசனத்தை கூட நான் தொட மாட்டேன், நான் பிரசங்கிக்க மாட்டேன். அவங்க என்ன பிரசங்கிக்கிறாங்க? தேவன் எரிச்சல் உள்ள தேவன், ரைட்? கோபக்கார தேவன், சோதிக்கிற தேவன். இன்னொரு செட் ஆஃப் வசனம் இருக்கு, அவர் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல, அவர் அன்பாகவே இருக்கிறார். இப்ப நான் இவைகளெல்லாம் கட்டி பிடிச்சிட்டேன் பாரு, என் வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடலைங்க. ஹல்லேலூயா. ஐயா, அந்த மேலான வாழ்க்கைக்குள்ளே வாருங்கள். அப்பொழுதுதான் தேவனால் உங்களை பயன்படுத்தி உலகத்தை உலுக்க முடியும். நம்ப முடியாத சூழ்நிலையிலே இந்த ஆட்டிடையன் எதை நம்புறான் பாருங்களேன். சாமுவேல் தைலத்தை கொண்டு அபிஷேகம் பண்றான். நீதாடா நெக்ஸ்ட் கிங்குங்கிறாங்க. மறு பேச்சு பேசலைங்க. சாமுவேல் தாத்தா, நீங்க மிஸ்டேக் பண்றீங்க. எங்க அண்ணன்மாரெல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டு, அவங்கெல்லாம் யுத்தத்தில் அரசாங்க வேலையில இருக்காங்க. I am good for nothing, நான் ஆடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படி சொல்லி தலையை எடுக்கலைங்க. நான் உங்க மேல கிரீடத்தை வைக்கிறேன், நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள் என்று கிரீடத்தை உங்க மேல வச்சுட்டே இருக்கேன். ரிசீவ் பண்ணிட்டே இருங்க, பெற்றுக்கொண்டே இருங்க. ஆமா, இந்த அண்ணன் வசனத்திலிருந்து தான் பேசுறாங்க, இந்த அங்கிள் வசனத்திலிருந்து தான் பேசுறாங்க. நான் தேவனாக இருக்கிறேன், அவர் செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலில் நான் நிறைந்திருக்கிறேன், நான் பரிபூர்ணப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரீடங்க, வாங்கி கொண்டே இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியான ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்துறார். எங்களுடைய செய்தியை கேட்டு 1000க்கும் அதிகமான செய்திகளை கேட்கிறவர்கள், நீங்கள் பென்னி ஹின்னை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
Thank you master. ஏனென்றால் நான் அற்புதத்தை மாத்திரம் பேசலைங்க, அஸ்திபாரத்தை பேசுறேன், வசனத்தை பேசுகிறேன். I am not only a miracle worker, I am not only a trainer, I am also called to be a teacher. அதனாலதான் வசனத்திலே நிற்கிறேன். வசனத்துல தான் நிற்பேங்க. வசனத்துல தான் வாழ்வு இருக்கு. வசனத்துல தான் தேவன் வைத்திருக்கிற அவருடைய விசுவாசம் இருக்கு, அவருடைய வல்லமை இருக்கு. அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்குது. ஹல்லேலூயா. யோனத்தானுங்க, பயிற்சி பெற்ற ஒரு சேனை புதருக்குள்ள புதஞ்சு கிடைக்குது. நம்ப முடியாத சூழ்நிலையில நம்ப முடியாததை நம்புகிறாங்க. ஒருத்தரும் தேறலைங்க. ஐயோ முடிவு பண்ணிட்டாடே, வாடா, இந்த அம்பு வில்லு இதைத்தான் கொண்டு போறான். AK-47 கொண்டு போயிருப்பான். தம்பி இதை வச்சுக்க, என் பின்னால வாடா. கொஞ்ச பேரை கொண்டாயிலும் அநேகம் பேரை கொண்டாயிலும் இந்த ஆயிரக்கணக்கான போர் வீரர்களை ஜெயிப்பது அவருக்கு லேசான காரியம். நம்ப முடியாததை நம்புறாங்க. என்ன நம்புறான்? அதுல வசனம் நீங்க பாத்தீங்கன்னா, கடற்கரை மணலத்தனையான எதிரிகள் பாளையம் இறங்கியிருக்காங்க. இந்த இளைஞன் என்ன நம்புறான்னா, எப்பா நம்ப முடியாத நம்புறான், நான் ஒத்தை கொத்த தான் போறடா, ஆனால் என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்ல. யாருங்க ஜெயித்தா? சவுலா ஜெயித்தான்? அந்த இளைஞன் தான் ஜெயித்தான். ரைட்? அப்போ அந்த இளைஞனாலே பல்லாயிரக்கணக்கான வீரர்களை ஜெயிக்க முடியும் என்று நம்ப முடிந்தால், நீங்க இப்போ ஆயிரக்கணக்கான பிரச்சனையில இருப்பீங்களா? உங்களாலே தேவனை நம்ப முடியும் என்று நான் பஞ்சு பண்ண விரும்புகிறேங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்க நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. ஓ thank you. புதிய ஏற்பாட்டில் ரெண்டே ரெண்டை பார்த்து நம்ம முடிக்க போறோம் பாருங்களேன். பேதுரு எடுப்போமா? இன்னைக்கு தலைப்பு என்ன? ஏன் அவர்களை தேவனால் உயர்த்த முடிந்தது? ஏன் அவர்களை தேவனால் பயன்படுத்த முடிந்தது? ஏன் தேவன் அவர்களை கொண்டு வேத புஸ்தகத்தை எழுத முடிந்தது? பீட்டரு பைபிள் எழுதுறான். நல்லவன் கிடையாது, ஒழுக்கமானவனும் கிடையாது. 3.5 ஆண்டு காலங்கள் 24 மணி நேரமும் ட்ரைனிங் எடுத்துட்டு அவர் சொன்ன வார்த்தையை நம்பவே இல்லை. எப்பா என்னை சிலுவையிலே கொலை செய்வார்கள், அடக்கம் செய்வார்கள், மூன்றாவது நாளில் எழுந்துருவேன்னா ஒருத்தன் காதுல போல போகல. கேங் மாஸ்டர் யாரு? மீன் பிடிச்ச பேதுரு. எல்லாத்தையும் வேற கூட்டிட்டு போயிட்டான். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து அவனை தான் தேடி போறாருங்க. அங்க பார்த்தா நிர்வாணமா நின்று பிடிக்கான். இயேசு கிறிஸ்து தலையை அடா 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 பேதுரு இப்படி தலையில அடிச்சுக்கிடலைங்க, எனக்கு இந்த குப்பான் சுப்பான் தான் வேணும். ஐயா நிர்வாணமா நின்று மீன் பிடிக்கிறான், சரிங்களா? போட்ல நின்று வலை இழுத்துட்டு இருக்கான். இவரை கண்ட உடனே அவன் சொல்றான், ஏன் நம்ம தலைவர் வாராருன்னு சொன்ன உடனே அவன் நிர்வாணத்தை மறைக்கிறதுக்கு தண்ணீருக்குள்ள குதிக்காங்க. அப்படிப்பட்ட ஒழுங்கினமான இழிவாக எண்ணப்படுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிற பேதுருவை கொண்டு உலகத்தை உலுக்க முடியும் என்றால், இதை கேட்கிற தேவர்களை உங்களை கொண்டு உலகத்தை உலுக்குவது அதிக நிச்சயம்.
ஹல்லேலூயா. ஓ thank you Lord. பாருங்க, அவனை கொண்டு என்னெல்லாங்க செய்தாரு. அலங்கார வாசலிலே ஒரு அலங்கோலமான காட்சி. பிறவி சப்பானியை தூக்கி தூக்கி கொண்டு வைக்கிறாங்க. வந்தான் பாருங்க, யாரு? சொதப்பல் மன்னன். இயேசுவின் நாமத்துல எழுந்து நட என்று சொன்னாங்க. எப்படிங்க ஒரு பிறவி சப்பானியை என்னாலே சுகமாக்கக்கூடிய வல்லமை என்னுடைய நாவல இருக்குன்னு அந்த பேதையாகிய பேதுருவால விசுவாசிக்க முடிஞ்சது? நான் தான் சொல்றேன். வேற என்ன செஞ்சான்? தலைவர் தண்ணீர்ல நடக்கிற, ஐயரே நானும் நடக்கிறேன், ஏ வா நடந்துரு. நடந்தானா இல்லையாங்க? குளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணி ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சாச்சுங்க. குழியும் தோண்டியாச்சு. ஒரு மணி நேரம் லேட்டாக போயிருப்பானா தபித்தால புதைச்சிருப்பாங்க. தபித்தாலே எழுந்திரு என்று நான் பேசினால் உயிரோட எழுந்து விடுவாள் என்று நம்ப முடியாத சூழ்நிலையிலும் அந்த பேதையாகிய பேதுருவாலே ஒரு டெட் ரைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு விசுவாசிக்க முடியும் என்றால் உன்னால ஏன் முடியாது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. மாறுதட்டி சொல்றான். யாரு? பாவிகளிலேயும் பிரதான பாவி, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. I thank God for Paul. பவுலுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. நான் எப்படி பார்க்குறேன் தெரியுமா? என்னுடைய வியூவர்ஸ் எல்லாருமே பவுல் செய்ததை விட பெரிய கிரியைகளே இல்லை, இயேசு கிறிஸ்து செய்தவைகளை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். No other way. நீங்கள் என்னுடைய செய்தியை மாத்திரங்க ஒரு 3 months கேளுங்க, ரூம் போட்டு கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் இருந்தால் 5 செய்தி கேளுங்க, இல்லைன்னா 2 செய்தியை கேளுங்க. இங்கே வேறு செய்தி கேட்கக்கூடாது. நான் ஒரு 15 புஸ்தகம் இருக்கிறேன். உங்களுக்கு ரீடிங் ஹேபிட் இருந்தால் இதை வாங்கி வாசிங்க. தண்ணீரை போல அற்புதங்கள் செய்வீங்க. தண்ணீரை போல் அற்புதங்கள் தாராளமாய் செய்திடுவாய். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, நீ என்ன செய்வா தெரியுமா? தண்ணீரை போல் அற்புதங்கள் தாராளமாய் செய்திடுவாய். எண்ண முடியா வியாதிகள் விலகும், எண்ணில் அடங்கா நன்றி ராஜா. எண்ண முடியா வியாதிகள் விலகும், எண்ணில் அடங்கா நன்றி ராஜா. கிருபையிலே பெருகி பெருகி வையகத்தை வாழ வைப்பா. ஏன் தெரியுமா? நிபந்தனை இல்லா தேவ அன்பு, நிகரே இல்லா தேவ ஆற்றல். ஐயா, நிபந்தனை இல்லாத அன்பினால் தேவன் உன்னை உன் மேல அன்பு வச்சிருக்காருப்பா. நிகரே இல்லாத இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்யக்கூடிய ஆற்றலினால் தேவன் உன்னை கிரீட சூட்டி அலங்கரித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த பவுல் அப்போஸ்தலன் என்ன செய்றாங்க? அப்படி சொல்றான், இப்படி சொல்றான் பாருங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய முடியும். ஆனாலும் நான் பாவிகளிலே பிரதான பாவி. இன்னைக்கு நான் பாவம் செய்யறப்பா. சமீபத்துல ஒரு வீட்டுக்கு சென்றிருந்தேன் பாருங்களேன். சரிங்களா? அந்த குடும்பத்துல பேசிட்டே இருந்தேன். நியாயப்பிரமாணத்தின்படி என்ன செய்யணும்? ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தா அந்த கண்ணை பிடுங்கிடணும், கையை வெட்டிடணும். அப்போ என்ன செய்யணும்? சர்ச்சு வாசல்ல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கண்ணு டாக்டரையும் சர்ஜனையும் உட்கார வச்சிருக்கணும். கையை காலை வெட்டிட்டு தான் உள்ள அனுப்பணும். ரைட்? <laughs> உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் அதை காணுகிற தேவன் அல்ல. ரோமர்ல எழுதுறான், யாரு? தாவீது சொன்னதை. தாவீது 32வது அதிகாரம் முதல் 3 வசனத்துல சொன்னதை ரெவலேஷன் பாருங்க. யாருக்கு? நம்ம பவுலுக்கு என்ன சொல்றான்? அவர் இஸ்ரவேலிலே அக்கிரமங்களை பார்க்கிறதும் இல்லை, அல்லது யாருடைய பாவங்களை எண்ணாதிருக்கிறாரோ அவர்கள் பாக்கியவான்கள். ஐயா, உங்களுடைய என்னுடைய பாவங்களை அவர் எண்ணிட்டே இருந்தார்னா அவர் வேற வேலையே பார்க்க முடியாது. <laughs> Right? Oh, thank you Lord for your goodness. அவன் என்ன விசுவாசிக்கிறான் பாருங்க. மூணாவது மாடியிலேருந்து விழுந்து ஐத்தியம் செத்து போறாங்க. சவுல் என்ன விசுவாசிக்கிறான்? நான் இவன் மேலே போய் 3 நேரம், பால் 3 நேரம் நான் படுப்பேன், உயிர் வந்துடும்னு விசுவாசிக்கிறாங்க. பரபடி மாடியில் போய் பிரசங்கம் பண்ணிட்டு விடியும் வரைக்கும் பிரசங்கம் பண்ணிட்டு வந்து அந்த பாடி அப்படிதான் இருக்கு, எழும்பல. சொல்றான், என்ன சொல்றான்? இந்த சரீரத்துக்குள்ள ஜீவன் இருக்கிறது சொல்லிட்டு ஊரை கடந்து போறான். ஐத்துக எழுந்து நிற்கிறாங்க. அப்போ நம்ப முடியாத சூழ்நிலையில நம்புறான். நான் 3 நேரம் படுத்து பார்த்துட்டேன், எழும்பல, சந்தேகிக்கவில்லை. என்ன சொல்றான்? இவனுக்குள்ள அந்த ஜீவன் இருக்கிறது. ரைட்? இப்படி உங்களாலே அருமையானவர்களே நம்ப முடியாத சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையை நம்ப முடியும். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. நான் உங்களுக்காக சரிங்களா? ஒரு நம்ப முடியாத சூழ்நிலையிலும் இவர்களுக்கு தேவரீர் வைத்திருக்கிற ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நம்புவதற்கு கிருபை உண்டாகட்டும். ஜெபம் பண்ணட்டுமா? பெற்றுக்கொள்ளுங்கள். பிதாவே, உமக்கு நன்றி அப்பா. என்னுடைய வியூவர்ஸ் உடைய அவிசுவாசம் எல்லாம் அகன்று போவதாக, கண்கள் திறக்கப்படுவதாக, பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் இவர்களை நிறைத்து வைத்திருக்கிறீரே, அதை காணக்கூடிய ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரையும் உம்முடைய குமாரன் செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலினால் அலங்கரித்து வைத்திருக்கிறீரே, அதை பார்க்கக்கூடிய ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.